இயேசுவை சரியாக அறிந்து கொள்வது நம்முடைய ரட்சிப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா கவனிங்க, நம்முடைய ரட்சிப்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மத்தேயு 25ஆம் அதிகாரம் 1-13 உவமை காணப்படுது. அதுல 10-12 இருக்கிற வசனங்களை வாசிங்க.
அப்படியே அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்துவிட்டார்.
அவர்கள் வாங்க போன போது என்னன்னா எண்ணெய் குறைஞ்சிருச்சான், திரி அணைய போது அதை வாங்க போறார்கள். அவர்கள் வாங்க போன போது மணவாளன் வந்து விட்டார்.
ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள்.
ம் ம் ம்
கதவும் அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகைகளும் வந்து, ஆண்டவரே, ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள்.
ம் ம் ம்
அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லி. இப்ப பாருங்க, இந்த உவமையெல்லாம் உங்களுக்கு நீங்க படிச்சிருப்பீங்க, எல்லாம் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இந்த மணவாட்டி என்பது சபையை குறிக்குது, தேவ பிள்ளைகளை குறிக்குது, ஆத்துமாக்களை குறிக்குது. 10 பேரை உவமையா எழுதுங்க, வேதம் பேசுது. 5 பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்றாங்களா, மணவாளன் வரும் பொழுது ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள், 5 பேர் விடப்படுகிறார்கள். என்ன நம்ம காரியங்களா சொல்லுவாங்க, 5 பேர்கிட்ட எண்ணெய் இருந்தது, 5 பேர்கிட்ட எண்ணெய் இல்லை, பரிசுத்தாவி கம்மியா இருந்தது, இவங்கள்ட்ட கரெக்டா இருந்துச்சு, என்னென்னமோ காரியங்களை சொல்லுவாங்க. ஆனா இதுல முக்கியமான ஒரு காரியம் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, அந்த 5 பேரும் மெய்யான மணவாளனை அறியாதவர்கள். ஆனா கவனிங்க, ஒருவேளை அவர்கள் இயேசு உண்மையிலே அறிந்திருந்தவர்கள் என்று சொன்னால், கதவு மூடப்பட்ட பின்பு கூட இயேசு என்ன வார்த்தையை சொல்ல மாட்டாரு? உங்களை அறியேன் என்கிற வார்த்தையை அவர் சொல்ல மாட்டார். ஒருவேளை அவங்கள்ட்ட பரிசுத்தாவி இல்லை. பரிசுத்தாவி பாத்தீங்கன்னா மனுஷன் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நான் சொன்ன சீலாக கொடுக்கப்படுகிற காரியம். நிறைவை உணராமல் இருப்ப நீ ஆண்டவருடைய சமூகத்தை கேட்கும்போது நிறைவை பெற்றுக் கொள்ளுவாய். அதை குறித்து நீங்க பேசல. இது எதை பேசுகிறது என்று சொன்னால், 5 பேர் என்றதான அந்த 5 கன்னிகளும் மெய்யான மணவாளனை அவர் அறியாதவர்கள். அதனால் அவர் சொல்றாரு, உங்களை நான் அறியேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்ப அவர் வரும் பொழுது, நம்மளை நியமித்துக் கொண்டவர் வரும் பொழுது அவருக்கு யாரை நியமித்துக் கொண்டாங்கன்னு தெரியும். அந்த 5 பேர் தான் அவர் நியமித்துக் கொண்டார், 10 பேரே கிடையாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அவரை யார் ரெகக்னைஸ் பண்ணி அவரை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் தான் நியமிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அர்த்தம். அவர் வரும்போது அந்த 5 பேர் தான் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், 5 பேர் கைவிடப்படுவார்கள் சொன்னால் மெய்யான இயேசுவை விசுவாசியாதவர்கள், அறியாதவர்கள். அதனால் அவர் சொல்றார், நான் உங்களை அறியேன். உங்களுக்கு புரியலன்னா மத்தேயு 7ஆம் அதிகாரம் 22, 23 பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு வார்த்தையை பேசுவார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 22, 23.
அந்நாளிலே அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே, கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க
யாரை நோக்கி சொல்லுவாங்க? வருகிற மணவாளனை நோக்கி. இயேசு சொல்றாரு, நான் தான் வருவேன். வருகிறவரை பார்த்து சொல்லுவாங்களாம் கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லி. அப்ப சொல்லுவாங்க இயேசுவை பார்த்து, கர்த்தாவே கர்த்தாவே உமது நாமத்தினாலே.
உமது நாமத்தினாலே
பாருங்க, நல்லா கவனிங்க, இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லி அர்த்தம். இயேசு Christ வினுடைய நாமத்தினாலே, கர்த்தாவே இயேசு Christ வின் நாமத்தினாலே நாங்கள் தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா,
அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா,
உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா,
உமது நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள்.
உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை, நல்லா கவனிங்க, இயேசு Christ வின் நாமத்தினாலே செய்திருக்கிறார்கள். ஆனால் என்ன சொல்றார் ஆண்டவர்?
அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே.
நான் நல்லா கவனிங்க, இதுலதான் விஷயம் இருக்கு. நான் உங்களை ஒரு காலம் அறியவில்லை அப்படின்றாருன்னா, நீங்க என் நாமத்தினால துரத்தி கொண்டிருக்கும் பொழுது நான் உங்களை அறிந்திருந்தேன்னு சொல்லவே இல்லை. அவருடைய நாமத்தினால் துரத்தி கொண்டிருக்கும் பொழுதும் பாத்தீங்கன்னா அறியல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர்கள் இயேசு என்கிற ஒரு நாமத்தை பயன்படுத்தி எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அது இந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற மெய்யான இயேசு அல்ல. இல்லைன்னா இயேசு பொய் சொல்ல மாட்டார். என்ன சொல்ல மாட்டாரு? நான் உங்களை ஒரு காலும் அறியேன், ஆரம்பத்திலிருந்தே அறியேன். ஏன்னா உனக்கு சொல்லப்பட்ட சுவிசேஷமும் தப்பு, உனக்கு அறிமுகப்படுத்ததான இயேசுவும் தப்பு, நீ பெற்றிருக்கிற ஆவியும் தப்பு. என்னதான் அறிந்திருக்கிற? இயேசுவின் நாமன்ற மட்டும் உன்னை அறிந்திருக்கிற, அதுதான் உன்னுடைய கர்த்தர் நீ நினைச்சிட்டு இருக்கிற. ஆனால் அந்த கர்த்தர் இந்த கர்த்தர் கிடையாது. ஏன்னா இந்த கர்த்தர் மட்டும்தான் கர்த்தர், இந்த கர்த்தர் மட்டும்தான் தேவன். இவர்தான் உன்னை உண்டாக்கினவர், இவர்தான் உனக்காய் இறங்கி வந்தவர், இவர்தான் உனக்காய் ரத்தம் சிந்தினவர், இன்று உன்னோடு கூட ஆவியாய் வாசம் பண்ணுகிறார் அவர்தான். அவர் சொல்றார், கர்த்தரை நீ அறிந்து கொள்ளுவாய். உன்னுடைய ஆத்மா உண்மையான மணவாளனை கண்டுகொண்டு அவருக்காய் காத்திருக்கும், அவர் ஒருவருக்கே சேவை செய்யும். அப்படியா இருந்தால் அவர் ஒருமுறை என்ன பண்ணுவாரு? உன்னை அறியேன்னு சொல்ல மாட்டாரு. ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னையில இருந்தே உன்னையும் அவருக்கு தெரியும், அவருக்கும் உன்னை தெரியும் என்று சொல்லியார்.